இவ்வளோ பெரிய அழகான வீட்டை அதுவும் நம்ம ஈரோடு சிட்டிக்குள்ளேயே கொடுத்தா நீங்கள் வாங்காமல் இருப்பீங்களா? ஸோ ஒரு நான் ஏழு லொக்கேஷன் சொல்கிறேங்க. அந்த லொக்கேஷனில் உங்களுக்கு எந்த லொக்கேஷன் வேணும்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஒன் ஆப்ஷன் திண்டல், ரெண்டாவது மேட்டுக்கடை, மூணாவது சோலார், நாலாவது சின்னியம்பாளையம், இன்னொன்று நாற்பத்தாறு புதூர், இன்னொன்று ரங்கம்பாளையம், ஸோ வில்லரசம்பட்டி நாலு ரோடு, ஸோ ஈரோடு பக்கத்தில் ஒரு மூணு கிலோமீட்டரில். ஸோ இந்த லொக்கேஷனில் உங்களுக்கு எந்த லொக்கேஷன் வேணும்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் உங்களுக்கு பர்சனலாக டிஎம் பண்ணுறேன். வீட்டை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் நார்த் ஃபேஸிங்கில் இந்த வீடு பிளான் பண்ணி கொடுத்துருக்கோம். ஆக்சுவலாக இது ஒரு மாடல் ஹவுஸ் தாங்க. பட் இந்த மாதிரி வீடு தான் நான் உங்களுக்கு பண்ணித்தரேங்க. நான் சொல்கிற லொக்கேஷனில் உங்களுக்கு எந்த லொக்கேஷன் ப்ரிஃபரபிள்னு சொல்லுங்கள். இந்த வீடு முப்பத்தி ரெண்டு லட்சத்துக்கு நம்ம பண்ணித்தரலாங்க. அதுவும் எஸ்பெஷலி மேட்டுக்கடை அண்ட் திண்டலில் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வீடு ஷூராக பண்ணிக்கலாம். ரெண்டாவது சோலார் பக்கத்துலேயும் இந்த மாதிரி வீடு வேணும்னா கண்டிப்பாக ரெடி டு மூவ்க்கு இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோவை பாருங்கள், கண்டிப்பாக கால் பண்ணிக்கங்க.